தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தென்காசியில் தேவர் கட்சி மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தென்காசியில் தேவர் கட்சி மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் தான் உள்ளன. ஆகவே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக மாநாடு நடத்துவார்கள். சாதி கட்சியை சார்ந்தவர்களும் மாநாடு நடத்துவார்கள். சாதி அமைப்புகள் மாநாடு நடத்துவார்கள். லெட்டர் பேட் கட்சிகள் மாநாடு நடத்துவார்கள். தேர்தலில் போட்டியிட விரும்புகின்ற கட்சிகள் உண்மையாகவே மாநாடு நடத்துவார்கள். தேர்தலில் போட்டியிட விரும்பாமல் உள்ள கட்சிகள் மாநாடு நடத்தி மற்ற கட்சிகளிடம் பெட்டி வாங்குவார்கள். இவ்வாறு தேர்தல் நெருங்கிவிட்டதால் தற்பொழுது அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சாதி அமைப்புகள் இந்த மாநாடுகளை நடத்த ஆரம்பித்துள்ளன. தென்காசியில் ஒரு தேவர் அமைப்பு மாநாடு நடத்துகிறது. ஆம், பிஎம்டி இசக்கிராஜா சமீபத்தில் காவல்துறையால் தேடப்பட்டவர். தூத்துக்குடி வாகைக்குளம் சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்பட்ட வழக்கில் காவல்துறையால் தேடப்பட்டவர் பிஎம்டி இசக்கிராஜா. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராகவே செயல்படுவார். இவர் தென்காசியில் தேவர் கட்சி மாநாட்டை நடத்துகிறார். தென்காசியில் தேவர் அமைப்பு சார்பில் மாநாடு நடத்துகிறார். அறிவிப்பு அறிவித்துள்ளார். மாநாடு தேதி பின்னர் அறிவிப்பதாக அறிவித்துள்ளார். சாதாரண சிறிய சிறிய அமைப்புகளே இந்த மாதிரி மாநாடுகள் நடத்துகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மாநாடு நடத்த வேண்டும். இங்கே குமுளி ராஜ்குமார், கண்ணபிரான், கரிகால மல்லன், செந்தில் மல்லர், பாலை பட்டாபிராமன், ஜான் பாண்டியன், சந்திரபிரியா, பார்வதி, எஸ் ஆர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் அமைப்புகளை நிறுவி நடத்தி வருகிறார்கள். தங்கள் பலத்தை நிரூபிப்பதற்காக மாநாடு நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவரவர் பலம் தெரிய வரும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்களும் பிரபலமாவார்கள். ஆக தேவேந்திரகுல வேளாளர் சாதி அமைப்புகள் மாநாடு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.